விந்து இல்லைன்னா கடவுள் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ எல்லாத்தையும் முடிச்சு போட்டு காலி சட்டி தூக்கி நீங்கள் வந்தீங்கன்னா என்ன என்ன இருக்கும்?
ஆமாம்,
இல்லை சட்டியில் இருந்தால் தானே அகப்பிக்கு வரும்.
கடவுள்கிட்ட இருக்கே வாங்கிக்கலான்னு வரோம்.
கடவுளுக்கு உங்ககிட்ட இருந்தால் தான் கடவுளை எடுப்பார் உன்னை.
இது எப்படி நியாயமாகும்?
ஆமாம், கடவுள்ன்றவர் அப்படி தான்.
ஆ,
நீ நல்லா இருக்கும்போது, வாலிபமாக இருக்கும்போது எல்லாத்தையும் அடக்க தெரிஞ்சால் கடவுள் உண்டு. எல்லாத்தையும் இழக்க தெரிஞ்சிட்ட பிறகு கடவுள் வரமாட்டார். உனக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது மூடத்தானோன்னு சொல்லுவேன் நான்.
கடவுள் ஒரு கையில், குடும்பம் ஒரு கையில், அப்படி தான் வரோம் நாங்கள்.
ஆமாம், கடவுளே நீ பிடிக்கலையா?
கடவுளும் சரி, குடும்பத்தை
ஒரு ரெண்டு கையிலும் குடும்பத்தையே பிடிச்சிக்கணும். ஐயோ ஐயோ நீ திஞ்சிட்ட, கொஞ்ச நாள் இல்லை, கடைசி வரைக்கும் பிடிச்சிட்ட.
கொஞ்ச நாள் பிடிச்சிட்டு இருந்தோம். இல்லை ஐயா.
இப்போ உன் கையே இல்லை உனக்கு.
ஆ,
இப்போ கடவுள் வேணும்னு வந்த, அதனால கடவுள் கிடைக்காது, ஒருபோதும் கிடைக்காது. ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம். கடவுள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. உனக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
அப்போ எல்லாருமே பட்டினத்தார் மாதிரி ஆகிட முடியுங்களா?
ஆவாதானே.
கோடிக்கணக்கான பணத்தை.